பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். வார ராசி பலனை சொல்ல போகிறோம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இந்த கிரகம் இந்த வா இந்த வாரத்தில் இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது மாபெரும் சிறப்பு. நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார், தனஸ்த காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பண மழை பொழியக்கூடிய நேர நேரம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய காலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் சென்றமிடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி வேலை பார்க்குற இடம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நிலை. செல்வாக்கு சொல்வாக்கால் செல்வாக்கு உயரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது மாபெரும் சிறப்பு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக குறையும். ஏன்னு சொன்னால் பத்தாம் இடத்தில் குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். தொழில் அமக்கலமாக போக போகுது, நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகுது. தொழிலில் வந்து இந்த வாரம் ஏகப்பட்ட ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அற்புதமாக பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். தொழில் மட்டும் இல்லை, ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதால இது ஏதாவது நீங்கள் வந்து ஷே ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கலாம், இல்லை எஃப்டி போட்டிருக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில். இது போல் ரெண்ட்டு வரும், வாடகை, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால், அதாவது அவங்க இப்போ நீ நீங்கள் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு கூட வேலை பார்க்க ஒரு சூ சூழ்நிலை இருக்கும், அவங்க வருமானம். பிள்ளைகள் படித்து முடிச்சுட்டு அவங்க சம்பாத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். தொழில் மேம்பாடு அடையும். ஏன்னா பத்தில் ராகு இருந்தாலே தொழிலில் இன்வால்மெண்ட்டோடு இருந்து கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை வளர்ச்சி அடைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. அற்புதமாக இருக்க போகிறீங்க. இந்த வாரம் நல்ல சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளால் ஆனந்தம், மற்றபடி நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இப்படி பல நிலைகளிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக இந்த ராசி அன்பர்கள், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆன்மீகம், அரசியல், மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு.